கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5065. பெயர் காவ்யா தர்ஷினி. Royal மறுமணம். படிப்பு MBA PGDM. வயது 29. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பவழக்குலம். ராகு கேது ஜாதகம். மேஷம் ராசி. கிருத்திகை நட்சத்திரம். தொழில் விவரம்: சுயதொழில். மாத வருமானம் 5 லட்சம். சொத்து விபரம்: தோப்பு 20 ஏக்கர், காம்லக்ஸ் மற்றும் சைட் பூமி 4 ஏக்கர், வணிக நிறுவனம் வாடகை 3,80,000, மற்றவை நேரில். எதிர்பார்ப்பு: சொந்த தொழில், சமதகுதி. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5065 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.